Nadutharakudumbam, நம் Nadutharakudumbam, எல்லோரையும் வரவேற்பது Nadutharakudumbam.
Naduthara Kudumbam, Nadutharakudumbam, Nadutharakudumbam.
மீண்டும் உங்கள் ஆதரவு அதை தரணும் தினமும்,
தரணும் தினமும்,
மீண்டும் உங்கள் நல்லுறவு அது தொடரும் தினமும்.
தொடரும் தினமும்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஓ, Nadutharakudumbam,
Nadutharakudumbam, உங்கள் Nadutharakudumbam, Nadutharakudumbam, உங்கள் Nadutharakudumbam.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா பொங்கல் க்ளீனிங் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நீங்கள் எல்லாரும் பொங்கல் க்ளீனிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா? எவ்வளோ பெண்டிங் இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் உடம்பு முடியல அப்படிங்கிறனால சரி கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து நான் கிச்சன் தான் வந்து க்ளீன் பண்ண போகிறேன். எப்படி க்ளீன் பண்ணுறேன், எந்த மாதிரி க்ளீன் பண்ணால் எப்போவுமே ஓரளவுக்கு க்ளீனாக மெயின்டைன் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் இடையில வந்து நான் நிறைய ஷேர் பண்ணுறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் வந்து வீடியோ போடுறேனோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொங்கல் டைம் அப்படின்றதெல்லாம் கிடையாது. பொதுவாகவே எப்போல்லாம் நீங்கள் வந்து கிச்சனை க்ளீன் பண்ண போகிறீங்க இல்லை வீட்டை க்ளீன் பண்ண போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் காலையில் எழுந்ததும் ஃபஸ்ட்டு வந்து டிஃபன் லஞ்ச் ரெண்டும் வந்து ரெடி பண்ணிவிடுங்க. ஒரு வழியாக ரெடி பண்ணிவிட்டு எல்லாமே டைனிங் ஹாலில் கொண்டு வந்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து உங்கள் ரொட்டீனை வந்து ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஏன்னா நமக்கு ரொம்ப டென்ஷன் ப்ரெஷர் ஏற்றுறது அந்த டிஃபன் லஞ்ச் வேலை தான். அதை முடிச்சிட்டிங்க அப்படின்னா ஈவினிங் நைட்டு டின்னருக்குள்ளே உங்கள் எல்லா வேலையும் நீங்கள் முடிச்சுட்டு ஃப்ரீயாக இருக்கலாம். அதுக்கப்புறமா டிவியில் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சாங்ஸ்லாம் வந்து ஆன் பண்ணி விட்டுட்டு நீங்கள் அழகாக வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ரிலாக்ஸாக மைண்டு வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எப்போவுமே நம்ம வேலையை செய்ய போகிறோம் அப்படிங்கிறப்போ அதை செய்யறதுக்கு முன்னாடி கொஞ்சம் வந்து இன்ட்ரெஸ்டோடையும் கொஞ்சம் வந்து எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக, ஆஹா இந்த வேலையை செய்ய போகிறோம், இந்த வேலை செஞ்சால் இந்த இடம் எப்படி நீட்டாக இருக்கும், இந்த கிச்சன் எவ்வளோ அழகாக மாறும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்குள்ளே நீங்களே வந்து கொஞ்சம் இமேஜின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு வேலையை செய்ய ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா டக்கு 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 டக்குன்னு ஆட்டோமேட்டிக்காக உங்கள் வேலை எல்லாமே சூப்பராக நடக்கும். ஏன்னா உங்களோட எக்ஸ்பெக்டேஷன் அப்படி. பொதுவாகவே பொங்கல் க்ளீனிங் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. வீட்டை பொதுவாக நீங்கள் வந்து க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னாலே ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியது அப் டு டவுன் தான். அதாவது மேலேருந்து கீழே தான் நீங்கள் வந்து க்ளீன் பண்ணணும். அதுதான் வந்து ப்ராப்பரான க்ளீனிங்காக உங்களுக்கு இருக்கும். மேலே வந்து நம்ம என்ன பண்ணுவோம், ஒட்டடை அடிப்போம்ல, அது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு வந்து க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் வந்து என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம்.
என்னோட கிச்சன் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒட்டடெல்லாம் அடித்து க்ளீனாக தான் இருக்குது. நான் அடிக்கடி வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நான் எப்பெல்லாம் வீடை வந்து பெருக்கிறேனோ அப்பெல்லாம் அப் டு டவுன் தான் நான் வந்து க்ளீன் பண்ணுவேன். அதாவது தொடப்பத்தாலேயே எனக்கு எட்டுற வரைக்கும் நான் வந்து லைட்டாக க்ளீன் பண்ணிடுவேன். ஒட்டடெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து வீட்டை பெருக்குவேன். அதை ரெகுலர் ரொட்டீனில் நம்ம ஃபாலோ பண்ணும்போது இந்த மாதிரி பொங்கல் க்ளீனிங்லாம் நமக்கு ஒரு வேலையே கிடையாதுங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம ஃபாலோ பண்ணுறதுல தான் இருக்குது. எக்ஸ்ட்ரா யூஸ் பண்ணாத பாத்திரம் நிறையா இருக்கும்ல, அது எல்லாமே லாஃப்டில் வந்து கார்ட்போர்ட் பாக்ஸில் அழகாக அடுக்கி அடுக்கி நம்ம நல்லா வந்து கவர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப நீட்டாக இருக்கும். நம்ம அடிக்கடி எடுத்து பாத்திரத்தை தேய்க்கணுங்கிற அவசியமே இருக்காது. ரொம்ப அழகாக நீட்டாக நம்ம மேலேயுமே வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். அதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா இப்போ வந்து கிச்சனில் ஃபஸ்ட்டு வந்து நம்ம மசாலா ஐட்டம் இருக்குல்ல, அந்த பாக்ஸ் எல்லாமே வந்து நான் வந்து க்ளீன் பண்ண போகிறேன். நம்ம கிச்சன் வந்து க்ளீன் பண்ண போகிறோம் அப்படிங்கிறப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து க்ளீன் பண்ண வேண்டிய பொருட்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கிராசரி ஐட்டம்லாம் போட்டு வச்சுருப்போம் பாருங்கள். அந்த டப்பா எல்லாமே வந்து அழகாக வாஷ் பண்ணி வெயில் அடிக்கும் போதே நல்லா போயிட்டு காய வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா ஈவினிங் வரைக்கும் நீங்கள் கிச்சனை க்ளீன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைனா அதுவே வந்து ப்ரெஷராக இருக்கும், ஐயோ வெயில் போயிடுமே போயிடுமேன்னு நீங்கள் அவசர அவசரமாக செய்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு செய்ய வேண்டிய வேலை வந்து கிராசரி ஐட்டம் கொட்டி வச்சுருப்போம்ல, அந்த ஸ்டோரேஜ் பாக்ஸ் எல்லாமே வந்து அழகாக க்ளீன் பண்ணி கொண்டு போய் காய வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அடுத்த வேலையை பார்க்கலாம். அதே போல் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் எப்பெல்லாம் வந்து கிச்சன் க்ளீன் பண்ணுறீங்க அப்படிங்கிறப்போ முடிஞ்ச வரைக்கும் அந்த கிராசரி ஐட்டம் வந்து ரீஃபில் பண்ணாமல் இருங்க. காலி ஆயிடுச்சு அப்படின்னா அதை அப்படியே வச்சுருங்க. ரீஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்னா திரும்ப ஒரு பிளேட்டில் எடுத்து கொட்டிட்டு அது கொஞ்சம் உங்களுக்கு சிரமமாக இருக்க மாதிரி இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் ரீஃபில் பண்ணாமல் க்ளீனிங்கை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா வந்து ரீஃபில் பண்ணிக்கோங்க. என்னால் பொங்கல் வேலைலாம் செய்யவே முடியாது, நான் வந்து ஒர்க்குக்கு போயிட்டுருக்கேன், ரொம்ப டயர்டாக இருக்குது, எனக்கு வந்து இந்த வேலைலாம் செய்ய இன்ட்ரெஸ்டே இல்லை அப்படிங்கிறவங்க அட்லீஸ்ட் ரெகுலர் ரொட்டீனில் ஃபாலோ பண்ண கற்றுக்கோங்க. டெய்லி பாத்திரம் விளக்குறது கண்டிப்பாக எல்லோரும் பண்ணி தான் ஆகணும், அதை வந்து அவாய்ட் பண்ணவே முடியாது. அப்படி இருக்கும்போது டெய்லி ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்டோரேஜ் பாக்ஸ் நீங்கள் வந்து காலி பண்ணி பண்ணி டெய்லி டெய்லி நீங்கள் பாத்திரம் விளக்கும் போது விளக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா பொங்கல் க்ளீனிங்லாம் ஒரு விஷயமே கிடையாது. ஏன்னா ரொட்டீனாக ஆகிடும் அது உங்களுக்கு. நான் எல்லா பாத்திரத்தையும் வந்து கழுவி எடுத்துகிட்டு போயிட்டு காய வச்சுட்டு வந்துட்டேன். அடுத்ததாக வந்து நம்ம வெங்காயம், பூண்டு, உருளைக்கிழங்கு இதெல்லாம் போட்டு வச்சுருப்போம்ல, அந்த ரேக்கை வந்து க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையும் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். மெயினாக நீங்கள் பிகினராக இருக்கீங்க, இல்லை புதுசாக மேரேஜ் ஆகிருக்கு, க்ளீனிங் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணியே ஆகணும். எந்த ஒர்க்குமே வந்து கண்டினியூவாக நீங்கள் வந்து பண்ணவே கூடாது. இப்போ ஒரு நாள் ஃபுல்லாக எல்லா வேலையும் நான் இழுத்து போட்டு செய்வேன் அப்படின்னு சொல்லி செய்யக்கூடாது. அப்படி செஞ்சீங்க அப்படின்னா அடுத்த நாள் எந்த வேலையுமே சுத்தமாக கூட செய்ய மாட்டீங்க. இன்னொன்று, உங்களுக்கு ரொம்ப வந்து டயர்டாகிடும், வேலை மேலே அந்த ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாமல் ஒரு மாதிரி வெறுப்பு வந்துடும். ஸோ அந்த மாதிரி பண்ணாமல் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணணும். இப்போ நானே வந்து இன்றைக்கி டே ஃபுல்லாக இந்த ஒர்க்கை நான் பண்ணுறேன் அப்படிங்கிறப்போ இடையில வந்து நிறைய ரிலாக்ஸ் பண்ணுவேன், சாங்ஸ் கேட்பேன், கொஞ்சம் வந்து ரெஸ்ட் எடுப்பேன். இந்த மாதிரி கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஸ்பெண்ட் பண்ணி அதுக்கப்புறமா தான் உங்கள் வேலையை வந்து நீங்கள் பண்ணணும். அப்படி பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்கள் வேலையை வந்து அழகாக நீங்கள் க்ளீனாக வந்து பண்ண முடியும். உங்கள் மைண்டும் வந்து ரிலாக்ஸாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா பாத்திரம் காய வைக்கிறது தான் ரொம்ப டஃப்பான விஷயம். வெயில் எங்கெங்கெல்லாம் அடிக்குதோ அங்கங்கெல்லாம் போயிட்டு ஒரு ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு வந்தேன். ஏன்னா மாடிக்கு ஏறி ஏறி இறங்கிட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு, திடீர்னு மழை வர மாதிரி இருக்குது, திடீர்னு கிளைமேட் சேஞ்ச் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கிற இடத்துலலாம் வந்து பெருக்கி விட்டுட்டு பாத்திரத்தை அழகாக அடுக்கி வச்சுட்டு இருந்தேன். எல்லாம் விளக்கி கா கவுத்து காய வச்சதுக்கு அப்புறமா நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா கிச்சனில் வந்து என்னென்னலாம் இருக்கோ எல்லா பொருளையும் நான் வந்து எடுத்துக்கிறேன். நான் வந்து டெக்கர் எல்லாம் மாட்டி வச்சுருப்பேன்ல, அது எல்லாத்தையுமே நான் வந்து எடுத்து வைக்கிறேன். மணி பிளான்ட் வந்து இந்த விண்டோவில் வந்து நான் வச்சுருந்தேன், அது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஃபுல்லாக வந்து நான் க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இந்த விண்டோலாம் வந்து உங்களுக்கு ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த பெயிண்ட் ப்ரஷ் இருக்குல்ல, அந்த ப்ரஷ் இருந்துச்சு அப்படின்னா அழகாக டஸ்டிங் பண்ணலாம், ரொம்ப ஈஸியாக இருக்கும். எனக்கு வந்து அந்த அளவுக்கு டஸ்ட் இல்லை, நான் அடிக்கடி வந்து க்ளீன் பண்ணுறேன் அப்படிங்கிறனால டஸ்ட்லாம் பெருசாக இல்லை அப்படிங்கிறனால நான் லைட்டாக வந்து விம் லிக்விட் வச்சு ஃபுல்லாக வந்து நல்லா தேய்ச்சி விட்டுறேன். தேய்ச்சி விட்டுட்டு நான் வந்து வைப் பண்ண போகிறேன். விண்டோ ஃபுல்லாக நல்லா வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா நான் என்ன பண்ணுறேன்னா வால் டைல்ஸ் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் வந்து நல்லா வந்து க்ளீன் பண்ணிக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் பொங்கல் க்ளீனிங் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது எப்படி சொல்ல, ஒரு சாஸ்திரமாக அது என்னன்னு எனக்கு தெரில. பொங்கல் வந்துட்டால் வந்து வீட்டை க்ளீன் பண்ணணும், ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. அதனால எல்லாருமே வந்து ப்ராப்பராக அதை வந்து பண்ணுறாங்க. அதுவுமே ரொம்ப ரேர் தான். இப்போல்லாம் வந்து மோஸ்ட்லி சிட்டி சைடில் இருக்கவங்கெல்லாம் வந்து அந்த அளவுக்கு பண்ண முடியல. எல்லா பாத்திரத்தையும் எடுத்து வெளியில் போட்டு விளக்குறது இந்த விஷயம்லாம் பண்ணுறது கஷ்டம்தான். அப்படி இருக்கும்போது நம்ம ரெகுலர் ரொட்டீனில் ஓரளவுக்கு க்ளீனாக மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா இதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்ச அவசியம் இல்லை அப்படின்னு தான் நினைக்கிறேன். இருந்தாலும் அந்த ஒரு சம்பிரதாயத்துக்காக நம்ம வந்து க்ளீன் பண்ணுறோம். பக்கெட் எல்லாமே வந்து நான் வாஷ் பண்ணி காய வச்சுருக்கேன். பட் இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ தான் ரீசெண்டாக வந்து வாஷ் பண்ணிவிட்டு நான் வந்து அரிசி கொட்டி வச்சுருக்கேன். ரேஷன் ரைஸ் பச்சரிசியும் ரேஷன் அரிசி புழுங்கல் அரிசி இருக்குல்ல, அது ரெண்டும் வந்து கொட்டி வச்சுருக்கேன் இட்லிக்காக ஊற வைக்கிறது. ஸோ அதனால் அதை மட்டும் நான் வந்து வாஷ் பண்ணல. அதுக்கப்புறமா ஷெல்ஃபில் போட்டிருக்க அந்த நியூஸ் பேப்பர் இருக்கும்ல, அது எல்லாத்தையுமே வந்து எடுத்துட்டு புதுசாக வந்து போட்டு நான் அழகாக வந்து அரேஞ்ச் பண்ணிட்டேன். எல்லாமே சூப்பராக காஞ்சிடுச்சு. நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து ரீஃபில் பண்ணும்போது ஐயோ அழகாக இருக்கும், பல பலன்னு பார்க்க அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ நான் என்னென்னலாம் ஒர்க் பண்ணியிருக்கேன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. விண்டோ க்ளீன் பண்ணிட்டேன், வால் டைல்ஸ் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன், கவுண்டர் டாப் மட்டும் நான் கடைசியாக வந்து க்ளீன் பண்ணுவேன். அதுக்கு முன்னாடி ஷெல்ஃபும் வந்து க்ளீன் பண்ணி எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் கவுண்டர் டாப்க்கு கீழே இருக்க இடம் இருக்குல்ல, இது எல்லாத்தையும் வந்து அழகாக நீட்டாக க்ளீன் பண்ணிட்டேன். இங்கே எல்லாமே வந்து அழகாக நீங்கள் வந்து ஷீட் மாதிரி போட்டுக்கலாம். இந்த oil proof water proof sheet மாதிரி நிறைய விற்கிது, அந்த மாதிரி கூட வாங்கி போட்டுக்கலாம். நான் ஆல்ரெடி அந்த மாதிரி தான் போட்டிருந்தேன். பட் இப்போ வந்து எனக்கு சரி வேண்டாம் அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சுன்றதுனால நான் அப்படியே விட்டுட்டேன். இப்போ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கவுண்டர் டாப்பில் இருக்க டஸ்ட் எல்லாத்தையுமே வந்து நல்லா தட்டி விட்டுடலாம். நம்ம சமைக்கிறப்போ கடுகு தெறிக்கிறது, மிளகு தெறிக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கும்ல, அது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு தட்டிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து என்ன லிக்யூடு வச்சு நீங்கள் வந்து க்ளீன் பண்ணுவீங்களோ க்ளீன் பண்ணிக்கலாம். நான் ஒன்றுமே இல்லை, வெறும் விம் லிக்யூடை வந்து ஸ்க்ரப்பில் வச்சுட்டு நல்லா தேய்ச்சி கழுவிட்டேன். கிச்சன் க்ளீனிங்க்கு கூட இப்போ பார்த்தீங்கன்னா நிறையா அது இதுன்னு வாங்கி க்ளீன் பண்ணுறாங்க. அப்படியெல்லாம் எதுவுமே தேவையில்ல. ஒரு பொருள் நம்ம விம் லிக்யூட் வந்து யூஸ் பண்ணுறோம்ல பாத்திரம் விளக்கறதுக்கு, அதுவே வந்து எல்லாத்துக்குமே வந்து க்ளீனிங் பர்பஸ்க்கு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நல்லாவே இருக்கும். அதை தாண்டி நம்ம வந்து கிச்சனை வந்து ரொம்ப ஒரு வாசனையாக க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஊதுவத்தி ஏற்றி வச்சாலே போதும். இதை தாண்டி நம்ம எதுவும் பண்ணணும் அப்படிங்கிறதுலாம் அவசியம் இல்லை. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா வீக்லி ஒன்ஸ் வந்து ஷாம்பு இருக்குது பாருங்கள், ஷாம்பு வந்து கொஞ்சமாக தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வைப்பர் வச்சு நல்லா ஃபுல்லாக வால் டைல்ஸு, கவுண்டர் டாப் எல்லா இடமும் நல்லா வைப் பண்ணிவிட்டு சிங்கையும் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஹாட் வாட்டர் ஊற்றி விட்டுட்டு அந்த ஷாம்பு தண்ணி இருக்குல்ல அதுவும் ஊற்றி விட்டீங்க அப்படின்னா வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி பண்ணும்போது நல்லா வாசனையாக இருக்கும். ஃபைனலாக ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா நான் வந்து பெருக்கி விட்டுட்டேன். இதில் ஒரே ஒரு விஷயம், நான் ஃப்ரிட்ஜு மட்டும் க்ளீன் பண்ணல. ஏன்னா ஃப்ரிட்ஜு வந்து கொஞ்சம் ப்ராப்பராக நல்லா க்ளீன் பண்ணணும். எனக்கு இன்றைக்கி வந்து டைம் ஆகிடுச்சு, கொஞ்சம் டயர்டும் ஆகிடுச்சு. ஸோ அதனால் வந்து நாளைக்கு க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஏன்னா ஈவினிங் டைமும் ஆகிடுச்சு, எனக்கு ஃபுல்லாக காய வச்சு எடுக்கணும். ஸோ அதனால் வந்து க்ளீன் பண்ணலை. இப்போ ஓவராலாக கிச்சன் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது, ரொம்ப நீட்டாக இருக்குது. எனக்கு என்னோடய கிச்சன் பார்க்கும்போது எப்போவுமே நீட்டாக தான் இருக்க மாதிரி இருக்குது. ஒன்றும் பெருசாக டிஃப்ரென்ஸே தெரிய மாட்டுது. அது மேபி வந்து எப்போவுமே வந்து ஓரளவுக்கு க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறதாலையா என்னன்னு சொல்லிட்டு எனக்கு தெரில. டைம் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் தேர்ட்டி சம்திங் ஆயிடுச்சு. இதுக்கப்புறமா விண்டோ எல்லாம் க்ளோஸ் பண்ணிடணும், இல்லைன்னா கொசு தலைவன் வந்து உள்ளே வந்துடுவான். க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்ட்ராங்காக ஒரு காஃபி போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு தான் நான் வந்து ஃப்ரெஷ்அப் ஆகணும். மெயினான விஷயம், க்ளீன் பண்ண போகிறீங்க அப்படின்னா குளிக்காமல் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து குளிச்சுக்கோங்க. பிகினராக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.